அவிநாசிபாளையம் பகுதியில் குற்றச்சம்பவங்களை தடுக்கும் வகையில் புதிய காவல் நிலைய சோதனைச்சாவடி திறப்பு நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அவிநாசிபாளையம் காவல் நிலைய பகுதியான திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் புதிய சோதனை சாவடியானது கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழாவானது இன்று நடைபெற்றது. இதில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரீஸ் அசோக் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மேலும் சோதனை சாவடியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து அங்கிருந்த காவலர்களிடம் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் பல்லடம் துணைக்காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ், காவல் ஆய்வாளர் கோவர்தனாம்பிகை மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேசுகையில், முன்னாள் ஊராட்சி தலைவர்கள் மற்றும் இப்பகுதி தொழிலதிபர்கள் தொடர்ச்சியாக குற்றச்சம்பவங்களை தடுக்க தங்களுக்கு உதவ வேண்டும் எனவும் பொதுமக்களிடம் கண்காணிப்பு கேமராக்களின் தேவை குறித்து கூற வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார்.
முழு முதற் காரணமாக இருந்த கேஎம் நெட்வொர்க்ஸ் சுப்பிரமணியன் அவங்களுக்கும், இது ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல இந்த சோதனை சாவடி வந்து ஆகணும்னு சொல்லி எங்களுக்கு அந்த உத்வேகத்தையும் வழிகாட்டுதலையும் கொடுத்த எங்களுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய காவல்துறை சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவே வரவேற்கிறேன்.
உட்காருவாங்க. ஃபுல் டே இங்கே தான் இருக்க மாதிரி நம்ம ஆப்ரேஷன் பிளான் பண்ணுறோம். இது முக்கியமான இந்த மாதிரி நீங்கள் ஸ்பான்சர் கொடுக்குறீங்களா, சேம் திங் உங்களோட ஊரில் ஆல்சோ எந்தெந்த நிறையா சிசிடிவி கேமரா போடணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். சிசிடிவி கேமராஸ் மீதி எதுக்கு ஆல்சோ நீங்கள் ஆல்சோ மோட்டிவேட் பண்ணி சொல்லணும். நிறைய வாட்டி நம்ம போலீஸ் ஆல்சோ வராங்களா, இதுக்கப்புறம் நம்ம எல்லா ஃபார்ம் ஹவுசஸ் எல்லாமே இனாகுரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் ஆல்சோ கொஞ்சம் ஸ்பான்சர்ஷிப் அந்த ஏரியாவில் அவேர்னஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம நம்ம போயிட்டு கேட்கும் போது ஜாஸ்தி இதை பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் சொல்லும் போது நிறைய பேர் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆல்சோ அங்கே போயிட்டு கொஞ்சம் அவேர்னஸ் போடுங்க. நீங்கள் ஆல்சோ அந்தந்த ஆஸ்பெக்ட் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டாலேஷன் இருக்கா, சில சில பிளேசஸ்ல மெயின் மெயின் ஜங்ஷன்ஸில் நீங்கள் ஆல்சோ பண்ணி கொடுத்தா it will be very good for us. So இது ஸ்மால் ரிக்வெஸ்ட் நம்முடைய சைடில். ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே we are prestige members of the society, எல்லாம் பப்ளிக் ரீப்ரசன்டேட்டிவ். ஸோ எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் உங்களுக்கு ஆல்சோ தெரியும். ஸோ அது அப்பார்ட் ஃப்ரம் this நீங்கள் இதில் ஸ்பான்சர்ஷிப் கொடுத்தீங்களா நல்லா பண்ணி நம்ம பண்ணியாச்சு. அப்புறம் ஆல்சோ அப்படி கண்டினியூ சப்போர்ட் உங்களுடைய கண்டிப்பாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை இருக்கு. ஸோ மிக்க நன்றி இதை சோதனை சாவடி எல்லாம் ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க. Thank you very much. And இதுக்கு அப்புறம் ஆல்சோ இந்த மாதிரி கோஆப்ரேஷன் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை இருக்கு. ஸோ அதில் ஆல்சோ நான் எதிர்பார்க்குறேன். Thank you very much.
வில்லேஜர்ஸ்ட்டே நிறையா வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க.
உங்களூர் நீங்களும் கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்லி கொஞ்சம் கேமராஸ்லாம் நிறையா போட வைக்கணும். இந்த இதுன்னு இல்லை, ஒரு குறிப்பிட்ட குற்றத்தை தடுக்கிறதுக்காக மட்டும் இல்லை, எல்லா விதமான குற்றத்தை தடுக்கிறதுக்காகவும் தான் நம்ம வந்து ஸ்பான்சர்ஷிப்பை கேமராஸ் நிறையா போடலாம். அதனால் தொடர்ந்து உங்களோட ஒத்துழைப்பு நமக்கு வந்து அவசியம் தேவைப்படுது. இதே மாதிரி இன்னும் வேறு எங்கேயாச்சும் சோதனை சாவடி போடலாமான்னு சொல்லி இப்போ இடம் பார்த்துட்டு இருக்கோம். கூடிய விரைவில் வந்து நம்ம பெருந்துறை நாலு ரோட்டில் போடுற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. அதுக்கும் உங்களோட சப்போர்ட் தேவை. நீங்கள் தொடர்ந்து எந்த அளவுக்கு நீங்கள் காவல்துறை சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அது ஊக்கமாக இருக்கும். நாங்களும் வந்து குற்றத்தடுப்பு நடவடிக்கையில் இன்னும் அதிகமாக வேகமாக ஈடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளிக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வந்து எங்களையும் உங்களுடைய உயிரை பணயம் வைத்து உங்கள் சொந்தங்களை விட்டுவிட்டு எங்களுக்காக இரவு பகல் போராடி எங்களை எல்லாம் காப்பாற்றும் காவல்துறை அனைவருக்கும் நன்றி.